பட்டு கட்டிக்கொண்டு பல பழகும் பராசக்தி உன்னழகை பார்த்து விட்டால் இச்சையெல்லாம் விட்டு உந்தன் பக்கத்தில் வந்து ஒரு பச்சை குழந்தையைப் போலே கொஞ்சி கழிப்பேன். சிவப்பு பட்டு அணிந்த என் பராசக்தியே, மூச்சை விட்டு உன்னை பாட வரம் அருள்வாய். மூச்சை விடும் காலம் வரை அம்மாடி என்னை ஏய்த்து விட்டு தப்பி விட எண்ணி விடாதே. வெள்ளை முல்லை மாலை அம்மா என்ன அழகு, வெள்ளி திருவாட்சியுடன் மின்னுகின்றது. என்ன என்ன எண்ணமெல்லாம் கண்ணாய் மாறுது, ஒரு எல்லை இல்லா ஆனந்தத்தை எண்ணுகின்றது.